ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Bhagavad Gita உண்மையுருவில் 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம் 12வது ஸ்லோகம். திரும்ப சொல்லுங்க. ஏதாதித்ய கதம் தேஜோ ஜகத் பாசயதே கிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத்தேஜோ வித்தி மாமகம். மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. பொருளுரை. விஷயங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை அறிவில்லாதவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இருப்பினும் இறைவன் இங்கு விளக்குபவற்றை புரிந்து கொள்வதால் ஒருவன் ஞானத்தில் நிலை பெற ஆரம்பிக்க முடியும். சூரியன், சந்திரன், நெருப்பு மற்றும் மின்சாரத்தினை அனைவரும் காண்கின்றனர். சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது மின்சாரத்தின் பிரகாசம் ஆகியவை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடமிருந்தே வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவ்வளவே. வாழ்வை பற்றிய இத்தகு கருத்து கிருஷ்ண உணர்வின் தொடக்கமாகும். இது ஜட உலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாவின் முன்னேற்றத்திற்கு பேருதவியாக அமையும். உயிர்வாளிகள் இயற்கையாகவே பரமபுருஷரின் அம்சங்கள். அந்த அம்சங்கள் எவ்வாறு இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல முடியும் என்பதற்கான ஒரு சிறு குறிப்பை இங்கு அவரே வழங்குகின்றார். பிரபஞ்சம் முழுவதையும் சூரியனே பிரகாசப்படுத்துகின்றது என்பதை இந்த பதத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். பற்பல பிரபஞ்சங்களும் பல்வேறு சூரியன், சந்திரன், கிரகங்களும் இருக்க ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு சூரியன் மட்டுமே உள்ளது. Bhagavad Gita யில் 10வது அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளபடி சந்திரன் நட்சத்திரங்களில் ஒன்றாகும். நட்சத்திரானாம் அகம் சசி.
சூரிய ஒளிக்கு காரணம் பரமபுருஷருடைய ஆன்மீக வெளியில் இருக்கும் ஆன்மீக ஒளியே. சூரியன் உதித்தவுடன் மனிதனின் செயல்கள் தொடங்குகின்றன. மக்கள் உணவுப் பொருட்களை தயாரிக்க நெருப்பை மூட்டுகின்றனர். தொழிற்சாலைகள் போன்றவற்றை தொடங்கவும் நெருப்பை மூட்டுகின்றனர். நெருப்பின் உதவியால் பற்பல காரியங்கள் செய்யப்படுகின்றன. எனவே சூரிய உதயம், நெருப்பு, சந்திரனின் ஒளி ஆகியவை உயிர்வாளிகளுக்கு மிகவும் இன்பம் தருபவை. இவற்றின் உதவியின்றி எந்த உயிரினமும் வாழ முடியாது. எனவே சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகியவற்றின் ஒளியும் பிரகாசமும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரிடமிருந்தே தோன்றுகின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிந்தால் ஒருவனது கிருஷ்ண உணர்வு ஆரம்பமாகும். சந்திரனின் ஒளியால் எல்லா காய்கறிகளும் பலப்படுத்தப்படுகின்றன. பரமபுருஷ பகவானை கிருஷ்ணரது கருணையாலேயே தாங்கள் வாழ்கின்றோம் என்பதை மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும்படி நில ஒளி மிகவும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கின்றது. அவருடைய கருணை இல்லாவிடில் சூரியன் இருக்க முடியாது, சந்திரன் இருக்க முடியாது, நெருப்பும் இருக்க முடியாது. சூரியன், சந்திரன் மற்றும் நெருப்பின் உதவியின்றி யாரும் வாழ முடியாது. இவை கட்டுண்ட ஆத்மாவில் கிருஷ்ண உணர்வை தூண்டக்கூடிய சில சிந்தனைகளாகும். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாஸ் சுவாமி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பశ్చాత్య தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இங்கே தொடர்ந்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கக்கூடிய இன்னொரு அருமையான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்கள் ஆச்சாரியர்களால் ஒன்றாக விவரிக்கப்படுது. இந்த 12 முதல் 14 வரையிலான ஸ்லோகங்களை. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு இந்த 12வது ஸ்லோகத்தை மட்டும் பார்க்கவிருக்கோம். இதில் கிருஷ்ணர் சூரியன், சந்திரன், அக்னி, நெருப்பு இந்த மூன்றும் அவருடைய கருணை இல்லாமல் இல்லை. அவர் தான் அனைத்திற்கும் மூலமாக இருக்கிறார். இந்த மூன்றும் இல்லாமல் உயிர்கள் வாழ முடியாதுன்ற ஒரு முக்கியமான கருத்து இங்கே சொல்லப்படுது. ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே பொருளுரையில் சொல்கிற மாதிரி மொத்த நோக்கமும் எப்படியாவது இந்த பௌதிக உலகத்தில் பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஜீவாத்மாவுக்கு கிருஷ்ண உணர்வை கொடுத்துடணுன்றது தான். கிருஷ்ணர் பகவத்கீதையில் பேசக்கூடிய எல்லா விஷயமும் அந்த ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான். அவர் கர்ம யோகத்தை பற்றி பேசினாலும் சரி, தியான யோகத்தை பற்றி பேசினாலும் சரி, ஞான யோகத்தை பற்றி பேசினாலும் சரி, முக்குணங்களை பற்றி பேசினாலும் சரி, அவர் ஆன்மீக உலகத்தை பற்றி பேசினாலும் சரி, கர்மாவை பற்றி பேசினாலும் சரி, என்ன பேசினாலும் எல்லாமே ஒரே நோக்கம். இதன் மூலமாக யாராவது கொஞ்சம் அறிவை பெற்று கிருஷ்ணர் மீதான நம்பிக்கையை வளர்த்து கொண்டு இந்த பௌதிக உலகத்தின் பற்றுதலை விட்டு ஆன்மீக உலகத்துக்கு வந்து சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் கிருஷ்ணர் இங்கே எல்லாத்தையுமே பேசுகிறார். ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்களை வழங்குறதுக்கும் கூட கிருஷ்ணருடைய கருணை இல்லாமல், கிருஷ்ணருடைய உதவி இல்லாமல் நம்ம அதை அடைய முடியாது அப்படின்னு நம்ம இங்கே புரிஞ்சிக்க வைக்கிறார். குறிப்பாக ஸ்ரீல பிரபுபாதர் ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த இப்போ சூரிய ஒளியோ சந்திர ஒளியோ அல்லது நெருப்போ இல்லாமல் இங்கே உயிர்கள் வாழவே முடியாதுங்கிறார். இப்போ இதற்கு ஆதாரம், இப்போ சூரியன் எங்கிருந்து அதனுடைய சக்தியை பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மன்ல பிரம்ம ஜோதியிலிருந்து. பிரம்மன் என்பது என்ன? கிருஷ்ணருடைய உடலிலிருந்து வரக்கூடிய பிரகாசமான ஒளி. பிரம்மனோகி பிரதிஷ்டாகம். அப்போ கிருஷ்ணர் தான் சூரியனுக்கு ஆதாரமாக இருக்கிறார். இப்போ அந்த சூரியனிலிருந்து தான் சந்திரன் ஒளியை பெறுகிறது. அதுபோல அகம் ஆதிர்ஹி தேவானாம். இப்போ இந்த சூரிய, சந்திர, அக்னி இந்த தேவர்கள் எல்லாருக்கும் ஆதி மூலமாக இருக்கக்கூடியவர் கிருஷ்ணர். எல்லா தேவர்களும் அவரால் படைக்கப்பட்டவர்கள், அவரால் பராமரிக்கப்படுபவர்கள், அவரால் சக்தி அளிக்கப்பட்டவர்கள்.
அப்போ இவர்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த பௌத்திக உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுறதில்லை. இவங்க திருப்தி அடையாமல் நம்மளுடைய தேவைகள் இங்கே பூர்த்தி செய்யறதில்லை. அதனால தான் வேத கலாச்சாரத்தில் இந்த தேவர்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகித்தார்கள். மக்கள் தேவர்களை மதித்தார்கள். இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் இந்த பகுதியில் வந்து இந்த பொங்கல் திருவிழா கொண்டாடுறது உண்டு. பொங்கல் திருவிழாவில் ஒரு நாள் 4 நாள் விழா அப்படின்னா அதில் ஒரு நாள் சூரிய தேவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவங்க வழிபாடு செய்கிறாங்க. இந்த மாதிரி தேவர்களுடைய கருணையினால் நமக்கு நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறது அப்படின்றது மக்கள் அறிந்திருந்த ஒரு விஷயம். அதனால் இந்த இயற்கையினால் கிடைக்கக்கூடிய வளத்தை அவங்க துஷ்பிரயோகம் பண்ணாமல் தேவையான அளவு மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க, தேவைக்கு மட்டும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய வளங்கள் எல்லாமே நம்முடைய முயற்சினால், நம்முடைய திறமையினால் கிடைக்கிறது அப்படின்னு நினைக்கிறதோ அல்லது நம்ம அனுபவிக்கணுன்ற எண்ணத்தில் அதை துஷ்பிரயோகம் பண்ணவோ அல்லது அதை சுரண்டவோ முயற்சிக்கும் போது இந்த தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மளை தண்டிக்கிறாங்க. இன்னைக்கு வெப்பம் ரொம்ப அதிகரித்து கொண்டே போகிறது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம அதை உணர்றோம். கோடைக்காலம் வரும்போதெல்லாம் ரொம்ப வெப்பம் தாங்க முடியாமல் போகிறது. அதே மாதிரி குளிர்காலம் வரும்போது குளிர் அதிகரித்து கொண்டே போகிறது. இப்படி இயற்கை வந்து நமக்கு ஒரு ஏதுவான ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி தருவதற்கு பதிலாக நமக்கு அசௌகரியத்தை உண்டு பண்ணுது. அதுக்கு காரணம் நாம் இந்த சூழலை உருவாக்கி தரக்கூடிய அந்த தேவர்களை அங்கீகரிக்காததுனால, அவங்கள ஏற்றுக்கொள்ளாததுனால, அவங்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க அவங்க தான் அப்படின்றத மறுப்பதன் காரணமாக இந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய வளங்களை நம்ம துஷ்பிரயோகம் செய்கிறது காரணமாக இந்த பருவ மாற்றங்கள் அல்லது மழை பெய்யாமல் போகிறது அல்லது சரியான தருணத்தில் மழை பெய்யாமல் இருக்கிறது அல்லது ரொம்ப அதிகமாக மழை பெய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே காரணம் தேவர்கள் திருப்தி அடையாமல் இருக்கிறதுனால தான். மக்கள் அப்படின்னா மக்கள் தர்மத்தின்படி வாழ்கிறது கிடையாது. மக்கள் இந்த உலகத்தில் எல்லாம் ஒரு திட்டத்தோடு ஒரு நோக்கத்தோடு இயங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதை இயக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார் அப்படின்றத அறியாத நாத்திகர்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லாம் தானாக வருது, இயற்கையிலிருந்து வருது அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒரே வார்த்தையில். ஆனால் தானாக எங்கிருந்து எது வரும்? ஏதாவது தானாக வர்றதை பார்த்துருக்குமா? இயற்கையில் இருந்தோன்னா இயற்கை, பிரபுபாதர் கேட்குற யாருடைய இயற்கை? இயற்கை என்பது ஒரு சக்தி. சக்தி அப்படின்னா அந்த சக்திக்கு சொந்தக்காரர் இருக்கணும், சக்திமான் இருக்கணும். யாருடைய சக்தி அது? பிரகிருதின்றது கிருஷ்ணருடைய சக்தின்னு கிருஷ்ணர் சொல்றார். மம மாயா, என்னுடைய சக்தி. மயாதக்ஷேன பிரகிருதி சுயத்தை சச்சராச்சரம், இந்த பிரகிருதி என்னுடைய கட்டுப்பாட்டில் இயங்குதுங்கிறார். அப்போது நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த படைப்பில் பகவான் இந்த படைப்பை நிர்வகிக்கிறதுக்காக தேவர்களை நியமிச்சிருக்கிறார். 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு தேவர்களுக்கும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்களை மக்கள் அங்கீகரித்து அவங்கள மதிக்கலை அப்படின்னு பட்சத்தில் இன்னைக்கு நம்ம எதிர்கொண்டுட்டு இருக்கிற மாதிரியான பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம பார்க்குறோம், முந்தைய காலங்களில் வரலாறுல சாஸ்திரங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இயற்கை எந்த அளவுக்கு மக்கள் தர்மத்தின்படி வாழ்ந்தாங்களோ, ஒழுக்க நெறிகளை கடைபிடிச்சு தர்மத்தின்படி வாழ்ந்தாங்களோ அந்த அளவுக்கு இயற்கை அவங்களுக்கு ஒத்துழைச்சிருக்கு, எல்லா வளங்களையும் கொடுத்துருக்கு. மக்கள் இன்னைக்கு மாதிரி ரொம்ப கடினமாக கழுத மாதிரி ஏன்னா வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வேலை செஞ்சாங்க, யாரும் வேலை செய்யாமல் இருக்க முடியாது, வேலை செஞ்சாகணும். ஆனால் ஒரு தேவையான அளவு, அதுலேயே மக்களுக்கு திருப்தி இருந்தது. இயற்கை நல்ல வளமான விஷயங்களை கொடுத்தது. தானியங்களாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல போதுமான அளவும் நல்ல ஆரோக்கியமான பொருட்களாகவும் கிடைச்சிது மக்களுக்கு. ஆனால் இன்னைக்கு பேராசை கொண்டு அதை எல்லாத்தையும் நம்முடைய சுகத்துக்காக சுயநலத்தோடு அனுபவிக்க முயற்சிக்கும் பட்சத்தில் அது நமக்கே ஆபத்தான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. இப்போது என்ன நடக்குது? ஒரு விவசாயி வந்து இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதை விட்டு செயற்கையான முறையில் நிறைய ரசாயனங்களை கலந்து அந்த காய்கறிகளையோ தானியங்களையோ உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தானியங்களோ பழங்களோ காய்கறிகளோ சந்தைக்கு வந்து அதை கடையில் கொண்டு வந்து விற்கும்போது அதையே தான் இவங்களும் வாங்கி சாப்பிட வேண்டிய சூழல் வருது. எந்த விவசாயியும் தனக்குன்னு வந்து தனியாக வந்து விவசாயம் பண்ணிக்கிறது கிடையாது. மேபி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம். அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கே வினையாக வந்து சேருது. தமிழில் சொல்லுவோம் இல்லையா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் அப்படி. ஸோ என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இங்கே கருத்து என்ன அப்படின்னா, இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த பகவானால் நியமிக்கப்பட்ட இந்த தேவர்கள் அவங்க வழங்கக்கூடிய இந்த வளங்கள், சூரிய ஒளியாக இருக்கட்டும், சந்திர ஒளியாக இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு அத்தியாவசியமானது. இது இல்லாமல், இது எதுவுமே இல்லாமல் நம்மளால் ஒரு நாள் கூட வாழ முடியாது. சூரிய ஒளி இல்லாமல் தாவரங்கள் வாழவே முடியாது. நம்ம சிறு வயதிலே பள்ளிக்கூடத்திலே அறிவியல் புத்தகத்திலே படிச்சிருப்போம், ஒளிச்சேர்க்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த தாவரங்கள் தான் வந்து ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, காற்றுகள் எல்லாம் வெளிப்படுத்துறது. இந்த தாவரங்கள் இல்லாமல் உயிர்கள் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். சூரிய ஒளி இல்லாமல் தாவரம் வாழ முடியாது. குறிப்பாக விவசாயிகளுக்கு தெரியும், சூரிய ஒளி இல்லாமல் தாவரங்கள். இப்போ உதாரணத்துக்கு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஊடு பயிர்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ஒரு பயிர் பண்ணியிருப்பாங்க, அந்த காட்டில் இடையில இருக்கக்கூடிய அந்த இடங்களில் இன்னொரு பயிர் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பின்னாடி தென்னந்தோப்பு இருக்குது. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் அவர் வாழை மரம் வைப்பார், சில சமயத்தில் மஞ்சள் வைப்பார். இது மாதிரி சில பயிர்கள் வந்து அந்த தென்னந்தோப்புலேயே பண்ணுவார்.
அந்த மாதிரி பயிர்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்கே சூரிய ஒளி படாத அந்த மரங்களோட நிழல் அதிகமாக வருதோ அந்த பகுதியில் அந்த பயிர்களை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வச்சா வளராது சூரிய ஒளி இல்லைன்னா. சூரிய ஒளி ரொம்ப அவசியம். எந்த ஒரு தாவரத்திலையும் அந்த பசுமை உருவாகணும்னா அது பசுமையாக இருக்கணும்னா அதுக்கு சூரிய ஒளி ரொம்ப அவசியமாகிறது. இன்றைக்கி சில சமயத்தில் இதை பற்றியெல்லாம் நம்ம பேசும்போது இந்த நவீன கால பேரளவிலான இந்த பௌதிக படிப்பை கொண்டிருக்கக்கூடிய பேரளவிலான அறிவாளிகள் முட்டாள்தனமான ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்க. எங்களுக்கு தாவரமே தேவையில்லைங்க, நாங்கள் மட்டன் சிக்கன் பீஃப் அப்படின்னு எல்லாம் அசைவத்தை சாப்பிட்டு நாங்கள் வாழ்ந்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. அட முட்டாளே, அது கூட தாவரம் இல்லாமல் நீ சாப்பிட முடியாதுடா. ஆடு மாடு எல்லாம் வாழணும்னா கூட அதுவும் தாவரம் உண்டு தான் சாப்பிடுது. அதுவும் அது வாழணும்னா கூட, அது வளரணும்னா கூட தாவரம் இல்லாமல் அதை நீ வளர்க்க முடியாது. அப்போ நீ பூமியை நம்பி இருக்க வேண்டியிருக்கு, சூரியனை நம்பி இருக்க வேண்டியிருக்கு, இந்திரனை நம்பி இருக்க வேண்டியிருக்கு, வருணனை நம்பி இருக்க வேண்டியிருக்கு. இத்தனை தேவர்களுடைய உதவி இல்லாமல் நீ வாழவே முடியாது. இப்போ இந்த எல்லா தேவர்களுக்கும் மூலமாக இருக்கிற கிருஷ்ணர் அல்டிமேட்டாக அவருடைய கருணை இல்லாமல் இவங்க யாராலையும் எதையும் செய்ய முடியாது. ஸோ இப்போது அதே மாதிரி தான் சந்திரன் இல்லாமல் இங்கே பிரபுபாதர் பரலூரில் சொல்லியிருக்காரு. இப்போது குறிப்பாக இந்த காய்கறிகளில் பழங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த ரசம், அந்த ஜூஸ், அது வந்து சந்திரன் பிரகாசமான ஒளி கொடுக்கல அப்படின்னா அது இருக்காது. அதுவும் விவசாயிகளுக்கு தெரியும். இந்த காய்கறிகள்லாம் எப்போ அறுவடை பண்ணுவாங்கன்னா இந்த பௌர்ணமி சமயம் அந்த பக்கமாக அந்த சமயத்தில் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து காய்கறிகள் வந்து நல்ல ஜூஸியாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி வறட்சியாக இருக்கும். இந்த மாதிரி அதே மாதிரி நெருப்பு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம். நெருப்பு இல்லாமல் தினசரி சமைக்கிறதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி நிறைய பேர் நாங்களாம் சமைக்கிறதே இல்லைங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ண. அவன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் அவனும் எங்கேயாவது சமைச்சு தானே கொடுக்கணும்.
இன்னைக்கு நாங்கள் எல்லாம் தொழில்நுட்பத்தை படிச்சிட்டோம், நாங்கள் எல்லாம் கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறோம், டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கூட உங்களுடைய தொழில்நுட்பத்தை வச்சோ உங்களுடைய தொழிற்சாலைகளை வச்சோ எங்கேயும் ஒரு அரிசியை கூட உருவாக்க முடியாது, ஒரு தானியத்தை கூட உருவாக்க முடியாது. எல்லாமே மறுபடியும் உணவு அப்படின்னு வரும்போது இயற்கை சார்ந்து தான் இருக்க வேண்டியிருக்கு. இயற்கைன்றது பகவானுடைய சக்தி. பகவான் இல்லாமல் நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி இயற்கையோட இயற்கைன்னு பார்த்தோம்னாலும் இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பின்னாடி கிருஷ்ணர் இருக்கிறார். கிருஷ்ணருடைய கருணை இல்லாமல் இந்த தேவர்கள் இல்லை, இந்த தேவர்கள் கருணை இல்லாமல் நமக்கு இந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வளமும் எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்காது. இது எதுவும் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கூட நன்றி உள்ளவர்களாக இல்லை, நன்றி கெட்டவர்களாக இருக்கும். பிரபுபாதர் கேட்குறார், இப்போ நீங்கள் மின்சாரம் பயன்படுத்துகிறீங்க, மாசானா வந்து நீங்கள் மின்சார வாரியத்தில் போய் உங்களுடைய கட்டணத்தை செலுத்திட்டு வரீங்க. ஒரு நாள் தவறுச்சுன்னா என்ன ஆகுது? வந்து தொடர்பை துண்டிச்சுட்டு போயிடுறாங்க இல்லையா? மின் இணைப்பு இல்லாமல் போயிடுது. ஏன்? ஏன்னா நீங்கள் கட்டணம் கட்டல. பிரபுபாதர் கேட்குறாரு, தினமும் நாள் தவறாமல் நம்ம சூரிய ஒளியை பயன்படுத்துகிறோம். சூரிய ஒளி இல்லாமல் பகலில் நம்மளால் எங்கேயாவது எந்த வேலையாவது செய்ய முடியுமா? ஏன் மக்கள் இரவில் தூங்கிட்டு காலையில் பகல் நேரத்தில் வந்து வேலை செய்கிறாங்க? ஏன்னா அப்போ தான் வெளிச்சம் இருக்குது, அப்போ தான் நம்மளால் அங்கே இங்கேயும் நகர முடியும், அப்போ தான் நம்மளால் வேலையும் செய்ய முடியும். வெளிச்சம் இல்லாமல் நம்மளால் செய்ய முடியாது. இல்லைன்னா இந்த மாதிரி செயற்கையான விளக்கு போட்டுட்டு செய்யணும். ஆனால் இயற்கை இப்படி தான் வாழணும் அப்படின்ற ஒரு நியதி, ஒரு வழிமுறையை நமக்கு வகுத்து கொடுத்துருக்கு. அதை பின்பற்ற வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாகவும் நல்ல இந்த பௌத்திக வாழ்க்கையிலேயே கூட இப்போ இருக்கிறத விட இன்னும் நல்ல முறையில் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ முடியும். ஆனால் அதுக்கு வந்து நம்ம இந்த இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ளணும். இந்த இயற்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகவானை மதிக்க கற்றுக்கொள்ளணும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த இயற்கை நமக்கு இன்னும் நிறைய நம்முடைய தேவைகளை நல்லபடியாக பூர்த்தி பண்ணி கொடுக்கும். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் அது தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இந்த இயற்கையோட வளங்களை வந்து அதிகபட்சமாக பேராசை கொண்டு எவ்வளவு நம்ம சுரண்ட முடியுமோ அவ்வளோ சுரண்ட பார்க்குறோம், தேவைக்கு அதிகமாக. அப்போது பூமியும் ஒரு நபர், பூமி தாய், அவங்க பார்க்குறாங்க இவர்கள் எல்லாம் அசுர குணம் கொண்டவர்களாக இருக்காங்க, அதர்மவாதிகளாக இருக்காங்க, இறைவனோட சம்பந்தம் இல்லாதவர்களாக இருக்காங்க, இறைவனோட தொடர்பு படுத்த மாட்டேங்கிறாங்க எதையும். அப்போ இயற்கை கொடுக்க மறுக்கிறது. எல்லா தேவர்களுமே அப்படிதான். ஸோ அதனால் பிரபுபாதர் இந்த பொருளுரையில் சொல்கிற மாதிரி எப்படியாவது இந்த விஷயங்களை நம்ம பக்தர்கிட்ட இருந்து கேட்கும்போது நமக்கு கொஞ்சமாவது இதை கிருஷ்ணரோட தொடர்பு படுத்தி இதன் மூலமாக நமக்கு கிருஷ்ண உணர்வு வந்துடாதா அப்படின்ற ஒரு ஏக்கம்தான் பக்தர்களுக்கு இருக்கிறது. ஸோ பயிற்சி பண்ணக்கூடிய நமக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியம், தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இதை மற்றவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது எடுத்த உடனே இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன கால மக்களுக்கு வந்து கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் அவர்கிட்ட சரணடையணும்னு சொன்னால் அவங்கக்கிட்ட 1000 கேள்வி வரும். ஸோ அந்த மாதிரி குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை பேசலாம். இது ரொம்ப எளிதாக எல்லாருக்கும் விளங்கக்கூடிய விஷயங்கள். இது மூலமாக அவங்கள கிருஷ்ணருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னும் அடுத்து வரக்கூடிய 2 ஸ்லோகத்துலேயும் இது மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேசுகிறார். அதை அடுத்த வகுப்புகளில் கேட்கலாம். பகவத்கீதை உண்மை உருவில் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி.